திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AstroNandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy. நம்ம ASHWINI JYOTHIDAM யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்கில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தோட சம்பவம், சித்தாந்தம், சூட்சுமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வீடு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய, அதிகமாக வீடுகள் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சொந்த வீடாக இருந்தால் கூட அந்த வீட்டில் இருந்துட்டு அடுத்த வீடு வாங்குறதுக்கான ஒரு எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து வீடு மனை நிறைய சேரும். அது வீடு மனை வாங்க வாங்க வளர்ச்சி ஏற்படும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணி பாருங்க. அப்போ அதிகமாக வீடு மாறிக்கிட்டே இருக்கிறது இல்லை அது ஒரு தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா, சப்போஸ் சொந்த வீடு நிறைய வீடுகள் வாங்கிக்கிறது ஓகே, இல்லை வாடகை வீட்டிலே இருந்துட்டு அதை இடம் கிடக்கிற மாற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அதிதேவதை, அதாவது பரணி நட்சத்திரத்துக்கு அது துர்கை அம்மனை வழிபாடு செய்யறது மூலமா இந்த பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். ஸோ நட்சத்திர சம்பவம் வந்து அதிகமான வீடு மாற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் பரணி நட்சத்திரத்துக்கான சம்பவம். நன்றி, வணக்கம். இது போல முக்கியமான சூட்சமங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.